வணக்கங்கண்ணா. ஆமா.
வணக்கம்மா. வணக்கம்மா. ஒரு சந்தேகம் சொல்லலாங்களாங்க?
வணக்கம்.
1963வது வருஷங்க.
ஃபர்ஸ்ட் டேட்ல இருந்து சொல்லுங்க.
9/6/1963ங்க.
9/6/1963.
63ங்க.
ஆ சரிங்க.
6:18 AMங்க.
6:18 AM. ம்.
AM கரூருங்க பிறந்த இடம்.
சூப்பர். ஆ.
இப்போ நடக்கிற திசை வந்து மாரக திசையாக இருக்குதுங்க. அது சம்மந்தமாக ஒரு மனசுக்குள்ள பயம் இருக்குதுங்க.
ரிஷப லக்னம்.
ஆமாங்கம்மா, ஆமாங்கம்மா.
தனுசு ராசி, மூல நட்சத்திரம்.
மூல நட்சத்திரங்க. ஆமாங்க.
மாரகாதிபதி திசைங்கிறது அட்டமாதிபதி திசைண்ணா.
அட்டமாதிபதி திசைங்க. ரைட்டு, கரெக்ட்.
அட்டமாதி திசை குரு. என்னண்ணா இன்னைக்கெல்லாம் ரிஷப லக்னமாவே வர்றீங்க, என்னாச்சு?
உங்களை உங்க காலையில் விட்டு யூடியூப் சேனல் பார்த்ததுல உங்களை தொடர்பு கொள்ளணும்னு முடிவு பண்ணியிருந்தீங்க.
வர்ற காலையில இருந்து லைவ்லயே இருக்கீங்களா?
பார்த்துக்கிட்டே இருக்கிறோங்க, பார்த்துக்கிட்டே இருக்கிறோங்க.
அதுதான் கால் ரெண்டு படம் வந்துச்சு, அதனாலதான் சரி.
ரிஷப லக்னம் இருக்குது, எட்டாம் அதிபதி திசை நடக்குது, மாரக திசையா இருக்கிறனால மனசுக்குள்ள ஒரு பயமா இருக்குதுங்க.
இப்ப நான் ஆரம்பிச்ச லைவ் ஆரம்பிச்சதுல இருந்தே அதான் சொல்லிட்டு இருக்கேன். 2-3 பேர் ரிஷப லக்னம் வந்துட்டாங்க, குருதசை தான் நடக்குது.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நானும் பார்த்தேனுங்க. ஒரு அம்மா சரஸ்வதிங்கிறவங்க வந்திருந்தாங்க.
2-3 பேத்துக்கு ரிஷப லக்னம் தான், குருதசை தான் நடக்குது.
ஆமாங்கம்மா.
ஆனா உங்களுக்கு அட்டமாதிபதியா வேலை செய்யறதை விடனா 11ஆம் அதிபதியா தான் வேலை செய்யுது.
சரிங்க.
11ஆம் இடத்துல குரு வந்து ஆட்சி பெற்று ரேவதி பூர்வ புண்ணிய சாரம் வாங்கி உட்கார்ந்துருக்குதுங்க.
சரிங்க, சரிங்க.
இதுல என்ன ஹைலைட் தெரியுமா?
சரி, சொல்லுங்கம்மா.
ரிஷப லக்னத்திற்கு அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா குரு உச்சத்துல இருந்துச்சு, குரு வலுக்க கூடாது.
சரிங்க, சரிங்க.
ஆனா உங்களுக்கு குரு நவாம்சத்துல நீசமாயி போச்சு.
ஓ, சரி, சரிங்க, சரிங்க.
அதனால எதுவும் பண்ண மாட்டாரு, ஆயுள் குற்றம்லாம் ஒண்ணும் வராது, தைரியமா இருங்க.
சரிங்க, சரிங்கம்மா.
பூர்வ புண்ணியமும் லக்னா ஒண்ணு வச்சுக்கோங்க, 9 கிரகமும் கெட்டு போச்சு.
நல்லதுங்கம்மா.
அதான் இதுல சினிமால சார்லி சொல்ற மாதிரி ஒருத்தனுக்கு 9 கிரகமும் உச்சம் அடைஞ்சா பேட்டரி இல்லாமலும் பேசலாம்ங்கிற மாதிரி
சரிங்க. ஒரு சினிமாவில் விடுற மாதிரிங்க. ஆமாங்க.
9 கிரகம் கெட்டு போனாலும் லக்னாதிபதி வலுவா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எந்த திசையும் எதுவும் செய்யாது.
சரிங்க.
சரிங்களா?
நல்லதுங்கம்மா, நல்லதுங்கம்மா, நல்லது.
சுக்கிரன் ஆட்சி, குலதெய்வம் சூரியனும் புதனும் லக்ன குணம் ஏறி இருக்காங்க.
சரி, சரிங்க.
குலதெய்வம் கூடவே இருக்குதுன்னா உங்க பக்கத்துலயே உங்க குலதெய்வம் இருக்குது. இல்ல இருக்குதா?
ஆத்தூர் கோயில் தானுங்க. ஆத்தூர் மகா சூரியம்மன் தாங்க கோயில்.
அவ்வளவுதான், பக்கத்துலயே இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்குது உங்களை.
சரிங்கம்மா, நல்லதுங்கம்மா.
அது மட்டும் இல்ல, இப்போ நடக்கக்கூடிய அட்டமாதிபதி திசையா இருந்தாலும் கொஞ்சம் குடுக்கல் வாங்கல்ல மட்டும் பாத்துக்குங்க, சரியா?
சரிங்க. வரவு செலவு, வரவு செலவு.
வரவு செலவு மட்டும் பாத்துக்குங்க.
சரிங்கம்மா.
அப்புறம் நான் நம்பி ஏமாந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ நம்பிக்கைங்கிறது 5ஆம் பாவம்.
சரிங்க.
5ஆம் அதிபதி சாரத்துலதான் குரு இருக்காரு.
ஆமாங்க.
அதனால நம்பிதான் ஏமாறுவீங்க, நம்பாதீங்க, அவ்வளவுதான் பரிகாரம் தான்.
சரிங்க. கோயில் போகும்போது ஏதாவது மட்டும் இல்லாமல் வேற ஏதாவது கோயிலுக்கு போகலாங்களா?
குலதெய்வம் கூடவே இருக்குது. அதை விட உங்களுக்கு என்ன, எந்த சாமியா இருந்தாலும் நீங்க கூப்பிட்ட இடத்துக்கு வரும்.
சரிங்கம்மா, நல்லதுங்கம்மா, ரொம்ப நன்றி.
கூப்பிட்டீங்கன்னா போதும்.
சரிங்கம்மா, ரொம்ப நன்றிங்க.
ஆ சரி, நன்றி.
நல்ல நம்பிக்கையான வார்த்தை சொல்லியிருக்கீங்கம்மா, ரொம்ப மகிழ்ச்சிங்க.
ஆ சந்தோஷம் சந்தோஷம்.
நன்றிங்கம்மா, நன்றி, thanks.
ம் ஒரு சாட் பார்த்துடலாம். சரி, கணேஷ் வணக்கம் அம்மா. நித்தீஸ்வர் 18. கொஞ்சம் ஸ்பீடாக போகலாம், இருங்க நான் உட்காந்துக்கிறேன். அந்த இது இங்க ஓ இதில் இருக்கா? ஏதாவது ஒன்று செஞ்சு வைக்கிற மாதிரி இருந்தா. ஆ பண்ணாங்க. Very good. Nitish 18/10/2000. நீ வந்து படபடபடன்னு போகலாம் லைவு. 2012 2:40 PM. எந்த ஊரு? சென்னை. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோடனே மைண்டு பிளாக் ஆயிடுச்சு. என்ன பேசணும்னு கூட என்ன பேசணும்னு தெரில. சென்னைக்கு சென்னை போடுறதுக்கு ஃபில்லிங் வர மாட்டேங்குது எனக்கு. அவ்வளோ பதட்டம் ஆயிடுச்சு ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட்ல. சாரி. நித்தீஸ்வர், அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசி, கும்ப லக்னம் போட்டிருக்கீங்க. ஐஏஎஸ் டாக்டர் படிப்பாரா? சூப்பர்ப்பா. புதன் தசையில சுக்கிர புத்தி போயிட்டு இருக்குது. சுக்கிரன் வந்து யோகி தான் இந்த ஜாதகத்துக்கு. இனி ஃபியூச்சர்ல உங்களுக்கு சுக்கிர தசையில வரப்போகுது. கேது தசையை தாட்டினீங்கன்னா அடுத்து இப்பதான் புதன் தசையை ஸ்டார்ட் ஆயிருக்குதா? நல்ல காலம்தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கும்ப லக்னம், லக்னாதிபதி சனி உச்சத்துல இருக்குது. தாராளமா ஐபிஎஸ் ஐஏஎஸ் தாராளமா படிக்கலாம். டாக்டர் படிக்கிறதுக்கு 5ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் புதன் தான். சூரியன் சனியெல்லாம் வலுவா இருக்கிறாங்க, செவ்வாய் வலுவா இருக்கிறாரு. தாராளமா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க டாக்டருங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தா எலும்பு முறிவு சம்பந்தப்பட்ட டாக்டர்லாம் போறீங்கன்னா நல்லா இருக்கும். ஆர்த்ரோ டாக்டரு இதுக்கெல்லாம் வந்து சூப்பரா இருக்கும். கண்டிப்பா படிக்கிற வாய்ப்பு இருக்கு. புதன் தசை உங்களுக்கு நாடி அருமையா வேலை செய்யும். குரு சாரத்துல தான் இருக்கு. தாராளமா படிங்க. 7ல சுக்கிரனே உட்கார்ந்துருக்கிறாரு. கண்டிப்பா வேலை கிடைக்கும். நல்லா படிங்க, ஒர்க் அவுட் பண்ணுங்க. இப்ப 13 வயசு தான் ஆகுது. வாழ்த்துக்கள் கண்ணு. ஐஏஎஸ்ங்கிறத விட டாக்டருங்கிறது சூப்பரா இருக்குடா. ஓகேங்களா? ஏன்னா அடுத்து கேது திசையெல்லாம் நீங்க கடத்தணும் இல்லையா? மருத்துவத்துக்கு கேது திசை நல்லா இருக்கும்.
கேது வாங்கினது கிருத்திகை நட்சத்திரத்துல, மருத்துவத்துக்கு நல்லா இருக்கும். அதுக்கடுத்து சுக்கிர திசை வரப்போகுது. சரிங்களா? தாராளமாக செய்யுங்க. வாழ்த்துக்கள். டாக்டர் ஆகிறதுக்கு அது கொஞ்சம் எலும்பு நரம்பு அந்த மாதிரி டாக்டர் எடுத்தீங்கன்னா நீங்கள் உங்கள் ஃப்யூச்சரில் சைன் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். லக்னாதிபதி உச்சம் பெற்றிருக்கு. நான் அப்போ தான் சொன்னேன், லக்னாதிபதி வலுத்த ஒருவர் நீங்கள் என்ன நினைச்சாலும் அது நடக்கும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஓகேவா? நன்றிப்பா.